சென்னையை சுற்றி நடைபெறும் நிகழ்வுகளின் தொகுப்பாக அமையும் நிகழ்ச்சி இது. மக்கள் வணக்கம். இது சன்னலுக்கு வெளியே. இன்றைக்கு நாம் காணவிருக்கும் நிகழ்ச்சி சென்னை கோட்டூர்புரத்தில் தமிழ் இணைய கல்விக் கழக அரங்கத்தில் நடைபெற்ற நூல் வெளியீட்டு விழா நிகழ்வின் தொகுப்பு. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். காவிய புலவர் புதுகை வெற்றிவேலன் அவர்களின் 80வது பிறந்த நாளினை முன்னிட்டு அவரது கவிதை நூல் தொகுப்பு வெளியீடு மற்றும் நூல் குறித்த திறனாய்வும் மேற்கொள்ளப்படுகிறது. அறிஞர் பெருமக்கள் பலர் கலந்து கொண்ட விமர்சையான இந்நிகழ்வில் புதுகை வெற்றிவேலன் அவர்கள் விழாவிற்கு வந்தவர்களை பொன்னாடை அணிவித்து வரவேற்றிருந்தார். தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் மேனாள் துணைவேந்தர் முதுமுனைவர் இ. சுந்தரமூர்த்தி அவர்கள் கவிதை நூலினை வெளியிட்டு சிறப்பித்திருந்தார். நூலானது வெளியிடப்பட்டதைத் தொடர்ந்து அதனை வெளியிட்ட தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தின் மேனாள் துணைவேந்தர் முதுமுனைவர் இ. சுந்தரமூர்த்தி அவர்கள் கவிதை நூல் குறித்தும் காவிய புலவர் புதுகை வெற்றிவேலன் அவர்கள் பற்றியும் சிறப்புரை ஆற்றியிருந்தார். வாருங்கள், அதனை பார்த்து வருவோம்.
சென்னை பல்கலைக்கழகத்தில் முதல் பட்டதாரியான சி.வை. தாமோதரம் பிள்ளை அவர்கள் அங்கே திவானாக இருந்தபோது தமிழிலே தீர்ப்பளித்த பெருமை புதுக்கோட்டை கொண்டு. அது புதுக்கோட்டை தமிழ்கோட்டை, வரலாற்றுக் கோட்டை, பண்பாட்டுக் கோட்டை, சுற்றி வர கோட்டைகள் தான். அப்படி இருந்த காலம் ஒரு காலம். அங்கிருந்து எவ்வளவு வரலாறு வந்திருக்கிறது. அங்கிருந்து தான் கற்கள் கொண்டு வந்து பெரிய பெரிய கோயில்களை எல்லாம் உருவாக்கி இருக்கிறார்கள். அப்படி மிக பண்பாட்டின் உயர்ந்த அந்த ஊரினுடைய சிறப்பை மிக அருமையாக அவர்கள் இங்கே பேசினார்கள். நோபல் பரிசு பெற்ற ஒரு அன்பர், அவர் பெயர் ஆல்பர்ட் ஸ்வைட்சர். இந்த ஆல்பர்ட் ஸ்வைட்சர் 3 PhD பட்டங்கள் பெற்றவர், நோபல் பரிசும் பெற்றவர். மருத்துவம், இசை, தியாலஜி என்று சொல்லுகின்ற தத்துவம், இந்த மூன்றிலும் பெரும்புலமை படைத்த அவர் சென்ற நூற்றாண்டிலே வாழ்ந்தார். உலகம் முழுவதும் இருக்கின்ற நூல்களை எல்லாம் ஆராய்ந்தார். இந்தியாவில் இருக்கின்ற நூல்களை ஆராய்ந்தபோது அவருக்கு இந்தியாவில் இருக்கின்ற நூல்களிலேயே மிகச்சிறந்த நூலாக அவருக்கு தென்பட்டது திருக்குறள் தான். The Indian Thought and its Development என்கின்ற அந்த நூலிலே எத்தனையோ நூல்களை பற்றி எழுதினார். ஆனால் முதல் இடம் திருக்குறளுக்கு தந்து ஒரு 10 பக்கங்கள் திருக்குறளை பற்றி அவர் எழுதியிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், உலகத்தில் உடன்பாட்டு சிந்தனையை, தன்னம்பிக்கையை முதன் முதல் விதைத்தவர் வள்ளுவர் என்கின்ற ஆளுமையுடைய அவர் பாராட்டுகிறார். அவர் தொடர்ந்து திருவள்ளுவருக்கு மாதந்தோறும் திங்கள் தோறும் விழா எடுத்து வருகிறார். அது மிகப்பெரிய பாராட்டுக்குரியது. அவருக்கு நாம் கரவொலி எழுப்பி பாராட்டலாம். திருக்குறள் பணி மிகப்பெரிய பணி. அந்த பணியை அவர் தொடர்ந்து செய்து வருகிறார். திருக்குறள் ஒன்று படித்தால் போதும் புலவராக வீற்றிருக்கலாம் என்று அவர் திருக்குறள் வள்ளுவர் குரல் என்று நடத்துகின்ற நண்பர் நம்முடைய ராஜேந்திரன் அவர்கள் தமிழில் நான் ஒன்று தான் படித்தேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் அவரை பார்த்தா வேறு துறைகளிலிருந்து வந்தவர் மாதிரி தெரியல, தமிழ் துறையிலிருந்து வந்தவராக தெரிகிறார். எத்தனை மேற்கோள்கள், எத்தனை பாடல்கள், இவற்றையெல்லாம் எப்படி பெற்றார்கள்? திரு vetrivelan அவர்கள் நடத்தது போல உலகம் பலவற்றிலும் திருக்குறள் வகுப்புகள். முதன் முதலில் வகுப்பு நடத்திய பெருமகனார் வள்ளலாருடைய மாணவர் தொழுவூர் வேலாயுத முதலியார் தான் முதன் முதலில் திருக்குறள் வகுப்பு நடத்தினார். வள்ளலார் தான் அவரை நடத்த செய்கிறார். தொழுவூர் வேலாயுத முதலியார் மாநிலக் கல்லூரியிலே பணியாற்றிய பெருமகன். மாநிலக் கல்லூரியினுடைய மேனாள் மாணவருக்குரிய தலைவராக திரு ரூஸ்வெல்ட் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். மாநிலக் கல்லூரி மிக பழமையான கல்லூரி. பல அறிஞர் பெருமக்கள் எப்படியெல்லாம் அவர்கள் பாடம் நடத்தியிருக்கிறார்கள், சொல்லியிருக்கிறார்கள் என்று பார்த்தால் நமக்கு திருக்குறளுடைய உரை ஒன்று எழுதியவர் சிந்தாதிரிப்பேட்டையில் இருக்கின்ற மிகப்பெரிய அறிஞர், தீப்பு மீனாட்சி சுந்தரனாருடைய ஆசிரியர்.
அவர் எப்பவுமே யார் என்ன கேட்டாலும் பாடம் சொல்லித்தரக்கூடியவர். டிராம் வண்டி அப்பொழுது போய்கொண்டிருக்கிறது. ஒரு கூலி வேலை, அவரை கலாசி என்று சொல்வார்கள். அவர் வந்து என்ன கேட்குறாரு, எனக்கு கைவல்ய நவநீதம் படிக்கணுமையா அப்படிங்கிறார். கைவல்ய நவநீதம் அவ்வளோ எளிமையான நூல் இல்லை. உடனே இறங்கி அங்கேயே உட்கார்ந்து பாடம் நடத்துகிறார். திருக்குறளில் மிகப்பெரிய வேதாந்த உரை எழுதியவர். அப்போ கேட்குறாங்க, இவருக்கு போய் நீங்கள் பாடம் நடத்துகிறீங்களே, அது புரியுமா? இப்போ புரியலினாலும் எப்போவாவது புரியும் அவருக்கு.
விழாவில் அடுத்ததாக வாழ்த்துரை வழங்கினார் சுங்கம் மற்றும் கலால் துறையின் மேனாள் ஆணையர் சி. ராசேந்திரன் அவர்கள்.
ஒரு எழுத்தாளன் வந்து ஒரு குடும்பத்துக்கு மட்டும் சொந்தக்காரன் கிடையாதுங்க. ஒரு 50-60 வயதில் எல்லா கடமையும் முடிஞ்சது பார்த்தீங்களா, முழுமையாக தன்னை சமூகத்துக்கு ஒப்பு கொடுக்கின்றான். ஏன் வந்து ஒரு எழுத்தாளர் எழுதுறாரு நம்ம கேள்வியை வச்சு பார்த்தோம்னா, புலமையை வெளிப்படுத்துவதற்காகவா, அல்லது தன்னை முன்னிலைப்படுத்துவதற்காகவா, அல்லது தமிழை முன்னிலைப்படுத்துவதற்காகவா, அல்லது கருத்தியலை கொண்டு மக்களிடம் விதைப்பதற்காகவா? இப்படி பல கேள்வி எழும்போது என்னை பொறுத்த வரைக்கும் அவர் என்றைக்கும் தமிழ் அவருக்கு வந்து உயிர். அது என்னமோ தெரியல, புதுக்கோட்டையிலேருந்து வர்றவங்களாம் ஒரு ஒட்டு மொத்தமாக ஒன்றா சேர்ந்துக்கிட்டு, நானும் ஈஸ்வ ஐயா கூட வரும்போது பேசியிருந்தோம். அந்த மண் வாசனை இருக்குது பார்த்தீங்களா, எனக்கு சேலம் பகுதி, நான் சொல்கிறது உண்டா, வரும்போது ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு வந்தோம். என்ன இருந்தாலும் இந்த புதுக்கோட்டைக்காரங்கள்லாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிறாங்க ஐயா, எல்லா நல்ல நிகழ்ச்சியிலையும் வந்து ஒன்றா இருந்து குடும்பமாக இருந்து கொண்டாடுறாங்க. நீதி அரசு தவிர்க்க முடியாத காரணங்களால வர முடியல. எல்லோரும் எப்போ இருந்தாலும் கூப்பிட்டாலும் வந்துடுவார் அவர். அதே மாதிரி தான் அவர் மாண்புமிகு மேனாள் அமைச்சர் திருநாவுக்கரசு ஐயா அவர்களும் கூப்பிட்டா வந்துடுவாங்க. அதே மாதிரி அவர் பேரை அவர் வைரமுத்துவுக்கு ரொம்ப நெருக்கமானவர். ஏன்னா அவர் அந்த தமிழால் நெருக்கமானவர். அதுதான் நான் அங்கே அவர்கிட்ட பார்க்குறேன் நான். அதனால் அவருடைய இதெல்லாம் பற்றி ஐயா அந்த ஆய்வில் வந்து நான் என்னுடைய நோக்கம் வந்து வாழ்த்துறையில் வந்து ஆய்வுரையாக அமையக்கூடாது. அதே சமயத்தில் வந்து ஒரு உன்னதமான மனிதர், அவரை இந்த இனம் கொண்டாட வேண்டும், புலவர்களை இந்த இனம் கொண்டாட வேண்டும். வள்ளுவோட சொல்லுவார், நிலவரை நீள்புகழ் ஆற்றின். வள்ளுவர் சொல்கிறார் பாருங்க, பொய் சொல்ல மாட்டார். கவிதைக்கு பொய் அழகுன்னு சொல்லுவாங்க. இங்கே பொய்யே சொல்லாதவர் தான் வள்ளுவர். நமக்கு எல்லாரும் அதில் உடன்பாடு இருக்குது. காமத்துப்பாலில் மட்டும் பொய் சொல்ல போகிறேன்னு சொல்லிட்டு நலம் புனைந்து உரைத்தல்னு ஒரு அதிகாரம் வச்சு அதில் பூரா பொய் சொல்லுவார். ஏன்னா பொய் சொல்ல வேண்டிய இடத்துல பொய் சொல்லணும்னு வள்ளுவரே சொல்லியிருக்கார். தலைப்பே பொய் சொல்ல போகிறேன், புனைந்து உரைக்கின்றேன், இருக்கிறத மட்டும் சொல்ல மாட்டேன், சேர்த்து சொல்லுவேன்னு சொல்லுவார். அது நலம் புனைந்து உரைத்தல்னு சொல்லிட்டு. அப்பேற்பட்ட வள்ளுவர் அந்த ஒரு இடத்த தவிர வேறு எங்கேயும் பொய் சொல்ல மாட்டார். அவர் சொல்கிறாரு, நிலவரை நீள்புகழ் ஆற்றின் புலவரை கொண்டாட புத்தையில் உலகம்னு சொல்லுவார். அப்போ புலவரை கொண்டாட மாட்டாங்கன்னு கிடையாது, புலவர் வந்து இருப்பாங்க. ஐயா கொஞ்சம் வாங்க, நீங்கள் பின்னால் வாங்க, அவர் நிலவரை நீள் புகழ் ஆற்றிருக்காரு, புகழ் தரக்கூடிய செயல்களை வந்து செஞ்சிருக்காரு, அதனால் வந்து அவருக்கு தான் வந்து முதல்ல வந்து சீட்டு கொடுப்பேன், அடுத்தது தான் உங்களுக்கெல்லாம் புலவரெல்லாம் கொஞ்சம் பின்னால் போய் நில்லுங்க. அப்போ புலவரே வந்து நிலவரை நீள் புகழ் ஆற்றினால் அவருக்கு முதல் சீட்டு கிடைக்குமா கிடைக்காதுங்களா? அந்த இடத்துல தான் வந்து நான் வந்து ஐயாவை வச்சு பார்க்குறேன். நான் அவர் வந்து அருமையான இந்த நிலவரை மட்டுமல்ல, அவர் வந்து புத்தியல் உலகம் அவர் கொண்டாடும். அது வள்ளுவர் சொல்கிறார் அவர். அப்போ வள்ளுவர் ஏன் திருக்குறள் எழுதினார்? நேரம் போகலைன்னா எப்படியாவது தன்னுடைய புலமையை காமிக்கணும்னா பரிமேலழகரை பல பேர் குறை சொல்லுவாங்க. ஆனால் பரிமேலழகரில் தன்னுடைய 30 வயதிலேயே பரிமேலழகர் உரைத்திறன் அப்படின்னு ஒரு அருமையான நூல் மணிவாசகர் பதிப்பு போட்டிருக்காங்க. நான் எல்லாத்துக்கும் அந்த நூலை பரிந்துரைக்கிறேன். பேராசிரியர் இ. சுந்தரமூர்த்தி ஐயா எழுதின நூல், தன்னுடைய 30கள்லேயே எழுதிட்டார். அது பரிமேலழகர் உரைத்திறன். அந்த நூலில் சொல்லுவார், தெய்வ புலமை திருவள்ளுவர்னு இந்த அடைமொழி கொடுத்தது பரிமேலழகர் தான் இவருக்கு கொடுத்ததுங்க, திருவள்ளுவருக்கு கொடுத்ததுங்க. அப்போ திருவள்ளுவர் நூல் எழுந்த நோக்கம் எதுன்னு பார்த்தோம்னா, இந்த மண் உய்ய வேண்டும், மனிதர்கள் உயர வேண்டும், அதுதான் வானகம் இங்கே தென்பட வேண்டும்னு பாரதி பின்னால் சொல்கிறார் பார்த்தீங்களா, அதைத்தான், அதுதான் நோக்கம். ஐயாவுடைய நூலில் பார்த்தீங்கன்னா போலி துறவிகளை பற்றி கூடா ஒழுக்கம்னு ஒரு 10 அதிகாரத்தை சொல்லி அந்த காலத்திலேயே போலிச்சாமியாக இருந்திருக்காங்க, இந்த காலத்தில் மட்டும் கிடையாது. அந்த போலி துறவிகளை வந்து அந்த பரிமேலழகர் உரை எழுதும்போது எழுதுவார், இவங்கிட்ட போனால் ஐயா ரொம்ப பேராசிரியர் சொல்ல வச்சுட்டு நான் அதை அப்படியே கோட்டு என்னால் சொல்ல முடியல, ஆனால் சொல்லுவார் பரிமேலழகர் சொல்லுவார், இந்த போலி துறவிகள் ஏன் மோசமானவங்க, ஏன் வந்து மகா கைவர்கள்லையும் மோசமானவங்க அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, மக்கள் அவனை நம்பி பொன் பொருள் எல்லாம் கொடுத்து நமக்கு இவனால் வீடு பேர் கிடைக்குன்னு சொல்லி போகிறாங்க, உள்ளே வந்தவனை போய் இப்படி வஞ்சகம் பண்ணுறியே அப்படின்னு சொல்லிட்டு அதே கோபந்தான் அவருடைய எழுத்தில் வந்து இந்த போலி துறவிகளில் வந்து எதிரொலிக்குது. துறவி தான் போலியா? பக்தர்கள்லேயும் போலிகள் இருக்காங்க. அதை பற்றியும் போலி பக்தர்கள்னு சொல்லிட்டு ஒன்று எழுதுறாங்க. திருமந்திரத்துலேயும் யார் வந்து உண்மையான அடியார், யார் போலி அடியார்னு சொல்லிட்டு திருமந்திரத்துலேயும் இருக்குது. அந்த மாதிரி அந்த பண்பாட்டின் நீட்சியாகத்தான் அவருடைய எழுத்துக்களை நான் பார்க்குறேன். நான்.
காவிய புலவர் புதுகை வெற்றிவேலன் அவர்கள் எழுதிய கவிதை நூல் தொகுப்பு குறித்த திறனாய்வினை முன்வைக்கிறார்கள் செம்மொழி தமிழாய்வு மத்திய நிறுவனத்தின் முதல் பதிவாளர் பேராசிரியர் முனைவர் மு. முத்துவேலு அவர்கள் மற்றும் சென்னை சமூக பணி கல்லூரியின் பேராசிரியர் முனைவர் இரா மஞ்சுளா அவர்கள். வாருங்கள், நூல் சார்ந்த அவர்களது உரையினை கேட்டு வருவோம்.
வெள்ளாமை செழித்தல் வேண்டும், வெகுளாமை வளர்த்தல் வேண்டும், எள்ளாமை வாழ்வில் வேண்டும், இகழாமை நாவில் வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் மைக்கை பார்த்த உடனே, நான் உட்பட, அப்படியே ஆர்வத்தில் எதையாவது பொங்கி கொட்டிடுறோம். அதுக்கப்புறமா அதற்கு ஒரு விமர்சனம் அப்படின்னு வரும்பொழுது தான் ஐயோ இப்படி பேசிட்டோமே அப்படின்லாம் நமக்கு தோணுது. அதனால் கவிஞர் ரொம்ப அழகாக ஒரு வார்த்தையை கையாள்றார். இகழாமை நாவில் வேண்டும், பொல்லாமை தள்ளல் வேண்டும், பொய்யாமை கொள்ளல் வேண்டும், இல்லாமை ஒழிதல் வேண்டும், இரவாமை புகழில் வேண்டும். எப்படி இயற்கையை என்னைக்காவது நம்மளால் ஜெயிக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. ஆனால் அந்த இயற்கையை ஒரு பொருளால் ஜெயிக்க முடியும். அந்த பொருள்தான் புகழ். அந்த புகழ் என்பதை நீங்கள் இந்த உலகத்தில் நிறுவிட்டு போனீங்கன்னா எத்தனை நூற்றாண்டானாலும் உங்களுடைய பெருமை மறையவே மறையாது அப்படின்றத தான் ரொம்ப அழகாக வேண்டும் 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 வேண்டும்னு சொல்கிறாரு. எனக்கு இங்கே ஒரு திரைப்படத்தினுடைய பாடல் தான் நினைவுக்கு வருது. 50லும் ஆசை வரும்னு பாடியிருப்பாங்க. ஆனால் இங்கே அப்படியே மாறி 80லும் கவிதை வரும், ஆசையுடன் பாசம் வரும், இதில் சமுதாய சிந்தனை தான் அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு கவிதை. ரொம்ப அற்புதமாக இப்படி பல்வேறு கவிதைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அதியமான் அரசனாக இருக்கிறான். அவனை பார்க்கறதுக்காக ஔவையார் வந்திருக்கிறாங்க. ஔவையார் எதை நினச்சி வந்திருக்கிறாங்க அப்படின்னா, பாடுனா பரிசு கிடைக்கும். தன்னுடைய நண்பர்கள் கூட்டத்தோடு அங்கே வந்திருக்கிறாங்க. அதியமான் ஔவையாரினுடைய மற்ற நண்பர்களையெல்லாம் பார்த்து பழகி பரிசு கொடுத்து அனுப்பிச்சிட்டாரு. ஆனால் ஔவையாரை இன்னும் பார்க்கவே இல்லை. யோசிச்சு பாருங்க, நமக்கு முன்னாடி இருந்தவனும் பாஸ் பண்ணிட்டான், நமக்கு பின்னாடி நம்மளை பார்த்து எழுதினவனும் பாஸ் பண்ணிட்டான், நம்ம மட்டும் ஃபெயில் ஆனால் எப்படி இருக்கும்? அந்த ஒரு உணர்வில் ஔவையார் என்னடா அது, நம்மளோட வந்தவங்க எல்லாரும் பாடி பரிசில் வாங்கி போயிட்டாங்க, நம்ம மட்டும் அப்படியே இருக்கிறோமே அப்படின்னா நம்முடைய புலமையின் மீது நம்ம மீது இந்த அதியமானுக்கு பெரிய ஈர்ப்பு இல்லை போல இருக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்க மூட்டை முடிச்ச கட்டுறாங்க. மூட்டை முடிச்சில் என்ன இருக்குது? யாழ் இருக்குது, இன்னும் பல்வேறு முடிச்சுகள்லாம் இருக்குது. அதை எடுத்து தோளில் போட்டுக்கிட்டு அவங்க போகிறாங்க. போகும்பொழுது ஒரு வார்த்தை, ஒரு வாக்கியம் உண்டு. என்ன அப்படின்னு கேட்டால், எத்திசை செலினும் அத்திசை சோரே. உன்னை நம்பி கிடையாதுடா நான். அதுக்கெல்லாம் ஒரு பெரிய தைரியம் வேணும். அது யாருக்கு உண்டு அப்படின்னு கேட்டால் கவிஞர்களுக்கு, படைப்பாளிகளுக்கு, தமிழ் படித்தவனுக்கு தான் உண்டு. அதனால தான் நம்ம இன்னைக்கு வரைக்கும் ஒரு வசனம் வச்சிருக்கிறோம், நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே, நீ யாரா வேணாலும் இருந்துட்டு போ, ஆனால் என்னுடைய தமிழ் என்னை வாழ வைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடம் இருக்கு பாருங்களேன். அதைத்தான் ஔவையார் சொல்கிறாங்க, எத்திசை செலினும் அத்திசை சோரே. அதற்கு ஈடான ஒரு கவிதையை இப்போ நான் சொல்ல போகிறேன்.
எல்லாரும் ரொம்ப கவனமாக கேட்டுக்கோங்க. கவிதை மலர் தொடுப்பவனோ, கவிதை மலர் தொடுப்பவனோ காசில் இன்பம் காண்பதில்லை. கவிதை மலர் தொடுப்பவனோ காசில் இன்பம் காண்பதில்லை. கரை படிந்த ஆட்சியரை கவிதையிலே புகழ்வதில்லை. இன்னைக்கு எத்தனையோ சீர்திருத்தங்கள் வந்தாச்சு. வரதட்சணை தடுப்பு சட்டம் அப்படின்றது எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி நம்ம போட்டாச்சு. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் வரதட்சணை கொடுமையால் ஏற்படக்கூடிய துன்பங்கள் முடிஞ்சிருக்கான்னு கேட்டால் இல்லை, தொடர்ச்சியாக தொடர்ந்துக்கிட்டே இருக்கு. ஒரு கவிஞன் கூட பாடுறான், தாலிதனை கட்டுதற்கு கூலியினை கேட்பவனே வாலிபத்தை வீணடிக்கும் பாவி, இந்த வேதனையை சொல்லிடுவேன் கூவி அப்படின்னு பாடுறார். அந்த மாதிரி இங்கே கவிஞர் வந்து சொல்கிறாரு, சாதாரணமாக கவிதைகளுக்குள்ள நல்ல மங்கள சொற்கள் வேணும் அப்படின்னு நினைப்போம். ஐயா கூட தலைமை உரை ஆற்றும் பொழுது சந்த நயம் கொண்ட ஒரு பாட்டை சொன்னார், சூர்பனக்கைக்கு அப்படின்னு சொல்லி. ராமனை பற்றிய ஒரு பாடல் உண்டு. அந்த பாடலை இங்கே கவிஞருக்காக பாடுவது பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன பாடல் அப்படின்னா, ராமனும் சீதையும் லக்ஷ்மணனும் வனவாசத்திற்காக காட்டுக்காக புறப்படுறாங்க. அப்போ அவர்களினுடைய ஆடை என்ன அப்படின்னு கேட்டால், என்ன இப்போ நான் பட்டாடையெல்லாம் போட்டிருக்கேன் இல்லையா, அந்த மாதிரியெல்லாம் இல்லை, ஒரு காவி உடையை தரித்து கொண்டு அவங்க 3 பேரும் போகிறாங்க. கம்பர் ஒரு பாட்டில் எழுதுறார். என்ன பாட்டு? வெய்யோ நோழி தன்மேனியின் விரி சோதியில் மறைய பொய்யோ வெனும் இடையாளோடும் இளையானோடும் போனான், மையோ மரகதமோ மறிக்கடலோ மழைமுகிலோ ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான். இதில் கம்பர் என்ன நினைக்கிறாரு, ராமனுடைய அந்த கரு நிறம் இருக்கு இல்லையா, ராமர் பிறந்த காலத்தில் ஒரு ஃபேர் அண்ட் லவ்லி உண்டா, ஒரு முல்தானி மட்டும் உண்டா, இல்லை ஒரு நல்ல மேக்கப் சாதனங்கள் தான் உண்டா? ஒன்றுமே இல்லை, கரு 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 கருன்னு இருந்தாப்புல. அதனால் கம்பர் சொல்கிறாரு, இது மையி, இது மரகதம், இது மழை தரக்கூடிய மேகம், இது கடல் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா சொல்கிறாரு, அந்த 4 பொருள்களுக்கும் சில சில குற்றங்கள் உண்டு, ஆனால் ராமனுக்கு அந்த குற்றம் இல்லை. அதனால் ராமனை நான் என்ன சொல்லால குறிப்பிடுவதுன்னு எனக்கு தெரியலை, அதனால் ஐயோ அப்படின்னு சொல்லி நான் தோற்றுவிட்டேன்னு சொல்கிறார். இப்போ இந்த ஐயோ அப்படின்ற சொல் ரொம்ப முக்கியமான ஒரு சொல். ஏன்னா நம்முடைய இலக்கியங்களில், நம்முடைய பாடல்களில், நம்முடைய தமிழில் இப்படி அமங்கலமான அல்லது வேறு விதமான சொற்களை நாம் பயன்படுத்துவது இல்லை, ஒரு மரபு. ஆனால் இங்கே கம்பர் வந்து ஐயோன்ற வார்த்தையை பயன்படுத்திட்டாரே, இது சரியா தப்பா?
உடனடியாக கம்பரை குற்றவாளி கூண்டில் ஏற்றுங்கள், அவருக்கு என்ன விசாரணையை நடத்தி அவருக்கு நம்ம தீர்ப்பு சொல்லணும். அந்த தீர்ப்பு சொல்கிறதுக்கு முன்னாடி இப்போ அப்படியே கவிஞருடைய கவிதைக்கு வாங்க. நம்ம திருவிளையாடலில் ஒரு வசனம் இருக்கும். பிரிந்திருப்பது எது, பிரியாதது எது, சேர்ந்திருப்பது எது, சேராதிருப்பது எது. அதாவது சேர்ந்தே இருப்பது தமிழும் சுவையும், அப்புறம் வறுமையும் புலமையும், இப்படியெல்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி இவருக்கு ஒரு ஆசை வந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் எழுதுறாரு, பயன் உள்ளவை, பயன் இல்லாதவை, இருக்க வேண்டியவை, இருக்கக்கூடாதவை, இப்படின்னு சில தலைப்புகள் வழியாக சிலவற்றை வந்து பாடிக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பாட்டு. இன்னைக்கு யாருக்கெல்லாம் தெய்வ பக்தி இருக்குன்னு நம்ம புலகாங்கிதம் அடையிறோமோ அவங்கெல்லாம் கடைசியாக போய் நிற்கிற இடம் என்ன அப்படின்னா ஒரு சாமியார் வீடு வாசல். இதை பாவம் எந்த ஒரு நிலையிலேருந்து கொந்தளிச்சு எழுதினார் அப்படின்னு தெரியல. அவர் அந்த இது பாடல்களை எழுதும் பொழுது போலிச்சாமியார் அப்படின்ற அந்த ஒரு தலைப்பிட்டு அந்த கவிதைக்குள்ளே போய்கிட்டே இருக்கிறார். இந்த கவிதையை வாசிக்கும் பொழுது பராசக்தி தான் நம்முடைய ஞாபகத்துக்கு வருது. பராசக்தியில் கோவில்கள் வேண்டாம் என்பதில்லை, கயவர்களினுடைய கூடாரமாக மாறிவிடக்கூடாது. அப்போது ஐயா ராசேந்திரன் அவர்கள் கூட பக்தியை பற்றி சொல்லும் பொழுது, ஆன்மீகத்தை பற்றி சொல்லும் பொழுது எப்படியாக இருக்க வேண்டும்னு ஒரு மரபு நமக்கு இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? அந்த மாதிரி தந்தை பெரியார் கூட சாமி கும்பிடுறதுக்கு எதிரானவர் அல்ல, கும்பிடுற சாமின்னு சொன்ன அந்த கருத்துக்குத்தான் எதிரானவர்னு சொல்லி பார்க்குறோம். அந்த வகையில் இவர் போலி சாமியார் அப்படின்ற பாடலுக்குள்ளே எழுதுறாரு, பாவியர்கள் செய்கின்ற பாவங்களை துடைப்பதற்கே ஆவியுடல் பிரியும் முன்னே ஆலயங்கள் செல்லுகின்றார். சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, கடைசி நேரத்தில் நான் கோவிலுக்கு போகிறேன். யாரோட கடைசி நேரம்? கோவிலோட கடைசி நேரமா இவருடைய கடைசி நேரமா தெரியல நமக்கு. பாவியர்கள் செய்கின்ற பாவங்களை துடைப்பதற்கே ஆவியுடல் பிரியும் முன்னே ஆலயங்கள் செல்லுகின்றார். காவி உடை போடும் சிலர் களங்கத்தை மறைப்பதற்கே தேவியவள் வாசலிலே தேவாரம் பாடுகின்றார்.
பாவேந்தர் தமிழை பற்றி பாடுவார். இனிமை தமிழ்மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுது, கனியை பிழிந்திட்ட சாறு எங்கள் கதியில் உயர்ந்திட யாம் பெற்ற பேறு, தனிமை சுவையுடைய சொல்லை எங்கள் தமிழினும் வேறெங்கும் யாம் கண்டதில்லை, நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ்நாட்டினர் யாவருக்குமே தமிழ் மீதில் என்று பாடினார்.
தமிழ்நாட்டினர் யாவர்க்கும் தமிழ் மீதில் தணியாத காதல் என்று பாவேந்தர் பாடியிருக்கிறாரே, அரங்கிலே கூட்டம் இல்லையே, தமிழ்நாட்டில் தமிழருக்கு காதல் இல்லையோ என்று நினைத்தேன். இல்லை இல்லை, பாவேந்தன் பொய்க்கவில்லை என்பதை இப்பொழுது அரங்கு நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கிறவர்களுக்கு நனியுண்டு நனியுண்டு காதல் தமிழ்நாட்டினர் யாவர்க்கும் தமிழ் மீதில் என்ற பாவேந்தனுடைய பாடல். குடும்ப விளக்கிலே பாவேந்தர் தமிழ் என்கிற சொல்லுக்கு ஒரு வரையறை செய்கிறார். தமிழ் என்றால் அமிழ்தா சொல்லுகிறார், திணை வரும்படி எல்லார்க்கும் திருநல்கும் தமிழ். திணை வரும்படி எல்லார்க்கும் திருநல்கும் தமிழ். எங்கே பாடுகிறார்? அந்த மணவழகர் தன்னுடைய மனைவி தங்கத்தை அழைத்து தமிழிலே ஒரு பாட்டு பாடு என்று சொல்லுகிற அந்த குடும்ப விளக்கினுடைய முதல் நாள் நிகழ்ச்சிங்கிற முதல் இதிலே சொல்லுகிறார், திணை வரும்படி எல்லாருக்கும் திருநல்கும் தமிழ். இப்பொழுது இளங்கோ பாட வருகிறார். இளங்கோவை அழைக்கிறார். இளங்கோ பாட வருகிற பொழுது இப்பொழுது கவியரங்க தலைவரை எப்படி அழைப்பது? இப்பொழுது அழைப்பார்கள் இல்லையா? இப்போ இளங்கோ அழைக்கிறார். இமியளவும் குறையில்லா குரலை தந்தே இலக்கியத்தை நிரந்தரமாய் ஆளும் மன்னா. சரி, கம்பன் பாடுகிறார். அடுத்து கம்பனும் குரலின் மன்னா பாடுகிறார். புகழேந்தி வருகிறார். புகழேந்தி பாடத் தொடங்குகிறார். புகழேந்தி எப்படி பாடுகிறார்? அருந்தமிழின் பெரும்புலவா அகிலம் எங்கும் அழகு தமிழ் குரல் படிக்க பிறந்த மன்னா. எல்லோரும் மன்னர்கள். சேக்கிழார் பாடுகிறார். சேக்கிழாரும் வள்ளுவனை வாழ்த்தித்தான் தன் கவிதையை தொடங்குகிறார். அப்பொழுது வள்ளுவனை அவர் விழிக்கின்ற பொழுது சொல்லுகிறார், முப்பாலை முக்காலும் பருக வைத்த முத்தமிழின் தலைமகனே குரலின் மன்னா. இதெல்லாம் பாடிட்டாங்க. ஆனால் பாரதி மட்டும் அங்கே தான் 20ஆம் நூற்றாண்டின் இணையற்ற கவிஞர்கள் பாரதி மீதும் பாரதி தாசன் மீதும் நம்முடைய காவிய புலவருக்கு இருக்கிற மிகுந்த ஈடுபாடு. எல்லோரும் மன்னா, குரலின் மன்னா, அகிலத்தின் மன்னா, தமிழின் மன்னா என்று வள்ளுவனை மன்னா என்று வாழ்த்தினார்கள். பாரதி சொல்லுகிறான், வான்முட்டும் புகழ் கொண்டு வாழும் உன்னை. பாரதி வள்ளுவனை பார்த்து சொல்லுகிறான், வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாடிய பாரதி வள்ளுவனை பார்த்து சொல்லுகிறான், வான்முட்டும் புகழ் கொண்டு வாழும் உன்னை வாழ்த்துகிறேன் வணங்கவில்லை என்று பாடுகிறான். ஏனென்றால் எல்லோரும் இந்நாட்டு மன்னர், எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் ஓர் விலை, எல்லோரும் சரிநிகர் சமானம் என்று பாடியதினாலே பாரதி வள்ளுவனை வாழ்த்துவதாக பாடுவதுதான் இந்த கவிஞருடைய மிகச்சிறந்த புரட்சியாக இருக்கிறது. ஈரோடு தமிழன்பன் அவர்கள் வாழ்த்துரை அளித்திருக்கிறார்.
இவருடைய கவிதைக்கு மிகச்சிறந்த சான்று அது. ஆர்வமும் ஆசையும் இவர் இதயத்தில் கவிதை நிலாவுக்கு வானம் திறந்து வைத்துள்ளது. ஆர்வமும் ஆசையும் இவர் இதயத்தில் கவிதை நிலாவுக்கு வானம் திறந்து வைத்துள்ளது. மரபு உருவாகி இவர் விரல்களில் மலர்ந்துள்ளது என்று எழுதுகிறார். கன்னித்தமிழில் கவியரங்கம் காண்பீராக கவி நம்ம அழைக்கிறார். அதுக்கு அந்த அரங்கின் தோற்றம் மிக அருமையாக இருக்கிறது. மெய்யே என்று ஏன் சொல்லுகிறோம் என்றால், இந்த மெய் என்பது பொய்யான உடம்புக்குள் இருக்கிற ஒன்று. எப்படி பாத்திரத்தை இறக்கு என்று சொல்லாமல் நாம் பாலை என்று சொல்லுகிறோமோ, பாலை குறிப்பதை போல மெய் என்று சொல்லுகிறோம் அல்லவா? அதை போல கவிதைக்குள் இருக்க வேண்டியது மெய், ஆனால் கவிதைக்கு அழகு செய்ய வேண்டியது பொய். ஒரு கவிதைக்கு 4 கூறு இருக்க வேண்டும். திறனாய்வாளர்கள் இது திறனாய்வுடைய இலக்கிய திறனாய்வில் கவிதைக்கு 4 கூறுகள். முதலில் இருக்க வேண்டியது கற்பனை, அதற்கு முதலில் இருக்க வேண்டியது உணர்ச்சி. உணர்ச்சி, கற்பனை, கருத்து, வடிவம், இது நான்கும் இருக்க வேண்டும். அந்த கற்பனையைத்தான் கவிஞர்கள் பொய் என்று சொல்லுகிறோம். வெறும் கருத்தை மட்டும் சொன்னால், உணர்ச்சியை மட்டும் சொன்னால் அது கவிதையாகி விடாது. அதில் கற்பனை இருக்க வேண்டும், அழகு இருக்க வேண்டும். அழகு என்கிற வடிவத்தில் உண்மை என்கிற கருத்தை சொல்ல வேண்டும்.
நிகழ்ச்சியில் அடுத்ததாக விழாவின் ஏற்புரை வழங்க வருகிறார் காவிய புலவர் புதுகை வெற்றிவேலன் அவர்கள்.
முதல் நூல் வெளியிட்டது பேராசிரியர் க. அன்பழகன், அன்றைய கல்வி அமைச்சர். அதற்கு தலைமை தாங்கியவர் சொரதா. அவர் பல பட்டங்கள் கொடுத்தார். எதுகை சிற்பி அப்படின்னு எனக்கு ஒரு பட்டம் கொடுத்து இதை போட வேண்டும் என்று அவர் வற்புறுத்தினார். அதை போன்று பலரும் பல பட்டங்கள்லாம் கொடுத்திருந்தார்கள். எந்த பட்டத்தையும் நான் போட்டுக்கொள்ளவில்லை. எனக்குன்னு ஒரு பட்டம், நான் வைத்திருந்த பட்டம் புதுகை தான். என்னுடைய மண், நான் பிறந்த மண்ணு தான் எனக்கு பெருமை சேர்க்கக்கூடியது. அதற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்பதற்காக நான் புதுகை, அதுதான் எனக்கு பட்டம் என்று சொல்லி கொண்டிருந்தேன். ஆனால் இதை என்னால் மறுக்க முடியவில்லை. அந்த அரங்கத்திலேயே இருந்தவர்களெல்லாம் சொன்னார்கள், ஐயா இந்த பட்டத்தை கொடுத்திருக்கிறாரு, இந்த பட்டம் ஐயா சுந்தரமூர்த்தி கொடுத்ததல்ல, ஐயா தமிழ் பல்கலைக்கழகமே உங்களுக்கு இந்த பட்டத்தை கொடுத்திருக்கிறது, ஆகவே நீங்கள் இந்த பட்டத்தை போட்டுக்கொள்ள வேண்டும் என்று அன்றைக்கு பார்வையாளர்கள் எல்லாம் ஒரு குரலிலே சொன்னார்கள். நான் ஏற்றுக்கொண்டேன். அதை நானும் போடுகிறேன். மற்றவர்களும் என்னை இப்பொழுது காவியப்புலவர் என்று அழைக்கிறார்கள். அவர்கள் இந்த நூலை இன்றைக்கு வெளியிட்டதிலே எனக்கு மிக பெருமை, மிக பெருந்த மகிழ்ச்சி.
எழுத்தாளர்கள், கவிஞர்கள், கல்வியாளர்கள் என பலர் பங்கு பெற்ற நூல் வெளியீட்டு விழாவில் நூல்கள் குறித்தும் புத்தக வாசிப்பு பழக்கம் பற்றியும் ஒவ்வொருவரும் தங்களது கருத்தினை தெளிவாக முன்வைத்துள்ளனர். இன்றைய இளைய தலைமுறையினருக்கு அது புரிந்திருக்கும் என நம்புவோம். மீண்டும் இது போன்ற ஒரு அருமையான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.